வான்வெளியில் ட்ரோன் மிசையால் அட்டாக் பண்ணி தரையில் பீரங்கி பிடிவாதம் பிடித்து சமாதானம் சம்மதம் என்று ஒன்று கூடி எல்லாரும் சிறப்பாக வெற்றி செயல் செய்வதை நினைத்து மிகவும் சந்தோஷம் அடைகிறது. இந்த ஒற்றுமை நிலைநாட்டி தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட சங்கங்கள் ஒன்றிணைந்து
भारत माता की, भारत माता की, भारत माता की।
முப்படை வீரர்களுக்கு
வாழ்த்துரை வழங்கும்படியும் சிறப்புரையாற்றும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுக்கு இன்சிடென்ட் நடந்துச்சு. 22ல ஆரஞ்சு அலர்ட் பண்ணாங்க. ஆரஞ்சு அலர்ட்ல இருந்து போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எங்கள் மன உளைச்சலை ஏற்படுத்தி எங்களுக்கு தெரியல.
எங்க வார்த்தையை தெரிவிச்சுக்கிறேன். முன்னாள் அமைச்சர் அவர்கள் நம்ம ராணுவத்தை அவதூறாக
வந்தே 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 இன்க்லாப் வீரர்களுக்கு, முப்படை வீரர்களுக்கு, எல்லை சாமிகளுக்கு, எல்லை சாமிகளுக்கு, எல்லை சாமிகளுக்கு, ஆபரேஷன் செந்தூருக்கு, ஆபரேஷன் செந்தூருக்கு, ஆபரேஷன் செந்தூருக்கு.
அனைவரும்
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே. நமது இந்திய ராணுவத்தை பாராட்டி இந்த பேரணி மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் கலந்து கொண்ட அனைத்து முன்னாள் படை வீரர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பாரத் மாதா கி! முப்படை வீரர்களுக்கு, முப்படை வீரர்களுக்கு, எல்லை சாமிகளுக்கு.
காவல்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் முன்னாள் படைவீரர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னாள் ராணுவ வீரர்கள் கவனத்திற்கு இந்த
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இந்திய ராணுவத்தை இழிவாக பேசிய ஆபரேஷன் செந்தூருக்கு, ஆபரேஷன் செந்தூருக்கு, ஆபரேஷன் செந்தூருக்கு, முப்படை வீரர்களுக்கு.
நபர்களுக்கும் இங்கு வருகை புரிந்திருக்கும் மாவட்ட மாநில சங்க தலைவர் செயலர் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி. இந்த மாபெரும் பேரணி சட்டம் ஒழுங்கை கடைபிடித்து மாவட்ட வாரியாக வட்ட வாரியாக தலைவர் செயலாளர் மற்றும் அழைத்துள்ளோம். காரணம், நடைபெற்று முடிந்த செந்தூர் வெற்றி விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி காண்பிக்க வேண்டும். காரணம், ஒவ்வொரு உயிரையும் பணயம் வைத்து எதிரி நாட்டுக்கு நாம் யார் என்று தெரிவிக்க இந்த முதல் கட்ட ஒரு நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதில் வெற்றியும் பெற்றுள்ளோம். ஒரே இரவில் கண் விழித்து கண் உறங்கி கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி 9 எதிரிகளுடைய கூடாரங்களை அழித்து வெற்றி வாகை சூடியது. இதற்கு முக்கிய காரணமான வான்படை, கடற்படை, தரைப்படை, முப்படை வீரர்களுக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அமைப்புகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இதை வழிநடத்திய இரு வீர சிங்கங்கள் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறு கஷ்டப்பட்டு பெறப்பெற்ற வெற்றியானது மிகவும் உலக அளவில் பிரசித்தி பெற்று கொண்டிருக்கின்றன. பல நாடுகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன இந்தியாவுடன் இணைவதற்கு. காரணம், வல்லரசு ஆகின்ற வழியில் இன்று முன்னரசாக சென்று கொண்டிருக்கிறது நமது இந்திய நாடு. இதற்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் மிகவும் முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு அவர்கள் தெர்மாக்கோல் விஞ்ஞானி, ஆண்டவன் கீழே விட்ட நீரை மீண்டும் எடுப்பதற்குள் தெர்மாக்கோல் போட்டு அடைக்கலாம் என்று அதிநுட்ப அறிவை பயன்படுத்திய அந்த அறிஞர் இந்திய இராணுவ வீரர்கள் என்ன போரிட்டார்களா என்று கூறியது. இங்கு இவ்வளவு வயதான காலத்திலும் எவ்வளோ பேர் வந்து இணைந்திருக்கின்றோம். எவ்வாறு பிரஸ் மீட்டிங் கூட்டி அவர் வெளியிட்டார், சிரித்த முகத்தோடு பரபரப்பாக கூறினாரோ அதேபோல் மீண்டும் பிரஸ் மீட்டிங் கூட்டி பொது மன்னிப்பு கேட்கும் வரை நாங்கள் விடுவதாக இல்லை. இது காலதாமதம் ஆக ஆக மீண்டும் அவரது இல்லத்தில் முற்றுகை போராட்டம் தொடரும். இந்தியாவில் உள்ள அனைவரையும் நாங்கள் அழைப்போம். ஒரு இராணுவத்திற்கு எல்லை பகுதியில் இருக்கும் அமைச்சர்களுக்கு தெரியும், அந்த ஊரில் இருக்கும் நண்பர்களுக்கு தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் இராணுவத்தை பற்றி அவர்களுக்கு தெரியவில்லை. மதிப்பளிப்பவர்கள் மதிப்பளித்து கொண்டு தான் இருக்கின்றார்கள் இன்றும் எங்கு சென்றாலும். இன்று காவல்துறை எங்களுக்கு எவ்வாறு பந்தோபஸ்து அளிக்கிறது? ஒரு சீருடை அணிந்தவனுக்கு தெரியும் சீருடையின் மகிமை என்னவென்று. நாங்கள் இன்று சாலையில் நடந்து வரும்போது அவர்கள் எங்களுக்கு வெளிப்புறமாக நின்று எங்களை அழைத்து செல்வார். காரணம், இந்திய நாட்டை காத்த முன்னாள் இராணுவ வீரர்களை பத்திரமாக அந்த இலக்கை சென்று அடைய வேண்டும் என்று பாதுகாப்பு அளித்தார்கள். இந்த சிறிய எண்ணம் கூட செல்லூர் ராஜுக்கு இல்லை என்பதை மிகவும் கண்டறிந்துக்குரியது. என்ன குறை வைத்த உங்களுக்கு? நீ இரவில் உறங்குவதற்காக நாங்கள் எல்லையில் காத்து கொண்டிருக்கோம். Minus degree, -52 degree recorded peoples இங்கே எல்லாமே நின்றுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்னைக்காவது -5 டிகிரியில் நின்றுருக்கீங்களா? இல்லை எல்லை பகுதிக்கு என்னையா போயிருக்கீங்களா? போர்க்களத்துக்கு போயிருக்கீங்களா? எல்லையில் போயிட்டு ஜவானை சந்திருக்கீங்களா? ஒரு பாரத பிரதமர் மீடியாவில் சொல்லியிருக்காரு, இராணுவ வீரர்களுக்கு வாழ்த்து. தமிழக முதலமைச்சர் இராணுவ வீரர்களுக்கு வாழ்த்து. நீங்கள் யாருங்க, எந்த ஊரில் இருக்கிறீங்க? செல்லூர் ராஜு, செல்லூர் ஊர் பேரே கெடுக்கிறதுக்கு உங்களை வந்து நியமிச்சிருக்காங்களா? ரொம்ப கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல் இனி யாராவது கூற முற்பட்டால் யாரும் கூற மாட்டாங்க. ஏன்னா செல்லூர் ராஜோட முற்றுப்புள்ளி வச்சுட்டோம். ஆனால் எதுவரை பிரஸ் மீட்டில் பொது மன்னிப்பு கேட்கவில்லையோ நாங்கள் விடுவதாக இல்லை. நன்றி, வணக்கம்.
உங்க பேரு பொறுப்பு. உங்க பேரு பொறுப்பு.
Retired Subedar major R Thilagaratnam.